ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே ஷாக்கிங்கான அண்ட் ரொம்ப பிரேக்கிங்கான ஒரு அப்டேட் தான். பீப்புள்ஸ் ஃபேவரேட் சீரியல் இதயம் சீரியல், இந்த சீரியலோடைய கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. ஆஹ் இந்த அப்டேட்டுமே வந்து ஜி ஃபேன் பேஜ் இருக்காங்க இல்லையா, டெலிஃபைவ் ஜோன், அவங்க தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எனக்குமே வந்து ஒரு அப்டேட் கிடைச்சிருந்துச்சு. மார்ச் மந்த்ல இருந்து ஒரு லீப் மாதிரி கொண்டு வர போறாங்க, ஃபைவ் இயர்ஸ் லீப் மாதிரி கொண்டு வந்து ஸ்டோரியை மூவ் பண்ண போறாங்கன்னு சொல்லி. பட் இது வந்து எனக்கு அன்எக்ஸ்பெக்டட் தான். ஒரு வேளை என் பண்ணிட்டு சீசன் டூ மாதிரி கொண்டு வர போற ஐடியால இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இதயம் சீரியலை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல நிறைய எபிசோட்ஸ் கம்ப்ளீட் பண்ணாங்க. Because one hour எபிசோடாக தான் ரொம்ப நாளைக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஆகஸ்ட்ல வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக போது செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் எபிசோட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. Even maximum of the times launch ஆனதுலேருந்தே number one noon prime time noon time சீரியலாக இருந்திருக்காங்க. ஆதி, பாரதி அண்ட் தமிழுக்குன்னு செப்பரேட் ஃபேன்ஸ் இருக்காங்க. ரீசெண்டாக போகிற ஸ்டோரி லைன் தான் ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டாக இருந்துச்சு. Because ஆதி வந்து அவர் பாஸ்டாக நடந்த அந்த ஃபோர் இயர்ஸில் நடந்த எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ வந்து சர்ஜரியுமே பண்ணிட்டாரு பாரதி மேலே இருந்த ஒரு சின்ன கோபத்தினால. இப்போ அவர் வந்து ஃபாரின் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. பட் ஆண்டாள் அழகருக்கு எல்லா ட்ரூத்துமே வந்து தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ சீக்கிரம் அவருக்கு வந்து பழைய நினைவுகள்லாம் யாருமே சொல்லக்கூடாது, சொன்னால் அவர் உயிருக்கே ஆபத்துன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இப்போதைக்கு பாரதியை பற்றிய உண்மைகளும் அவருக்கு தெரிய வரப்போகிறது கிடையாது. ஸோ ஒரு லீப் மாதிரி கொண்டு வந்து சீரியலை என் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் எனிவேஸ் உண்மையாகவே சீரியல் முடிஞ்சுச்சுன்னா ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். Because ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி, லவ் ஸ்டோரி ரொம்ப அழகாக கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு சோஷியல் மெசேஜுமே இருந்த ஒரு ஸ்டோரி. பட் எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ஃபீலிங் இருக்க தான் செய்யும் இல்லையா? ஸோ சீரியல் அப்படியே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எண்ட் பண்ணுறாங்களா இல்லை லீப் மாதிரி கொண்டு வந்து சீசன் டூ கொண்டு வர போகிறாங்களா அப்படின்றத நான் கேட்டுட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.